வணக்கம், நான் உங்கள் kuberaharshaji. இன்று நாம் பார்க்க போவது நம் உடலில் உள்ள எதிர்மறை சக்திகளை வெளியேற்றும் எளிய முறை. அதாவது இன்று நம் உடலிலேயே பல எதிர்மறை சக்திகள் நமக்கு தெரியாமலேயே பதிந்திருக்கும். அதனால் நாம் செய்யும் பல காரியங்களில் பல தடைகள் ஏற்படும். அப்படி காரியங்கள் தடை ஏற்படும் பொழுது நம்மால் அதை உணர முடியாது. ஆகையால் நம்மிடம் உள்ள எதிர்மறை சக்திகளை வெளியேற்றுவதற்கு ஒரு மிக சிறந்த அற்புத வழி கடலில் கால் வைப்பது. அதாவது கடல் நீரில் கால் வைப்பது, கடல் நீரில் முகத்தை அலம்புவது, கடல் தண்ணீரை தெளித்துக் கொள்வது, இல்லை கடலில் குளிப்பது. இதற்காகவே முன்னோர்கள் பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்றுவிட்டு கடல் நீரில் குளிக்க வேண்டும் என்று கூறுவார்கள். அதாவது கடல் நீர் என்பது மிகவும் புனிதமானது, அதற்கு அபூர்வ சக்தி நிறைந்தது. ஆகையால் நாம் அந்த கடல் நீரில் வாரம் ஒரு முறையோ இல்லை மாதம் இருமுறையோ சென்று நம் கால்களை ஒரு 20 நிமிடம் கடல் நீரில் பதிக்க வேண்டும். கடல் தண்ணீரில் முகத்தை அலம்ப வேண்டும். கடல் தண்ணீரை பருக வேண்டும். மேலும் நம் உடலில் தெளித்துக் கொள்ள வேண்டும். கடல் நீரை வீட்டிற்கு எடுத்து வந்து எல்லா இடத்திலும் தெளிக்க வேண்டும். கடல் நீரை எப்பொழுதும் நம் வீட்டிற்குள் வைத்திருக்க வேண்டும். இப்படி செய்யும் பொழுது நம்மில் உள்ள எதிர்மறை சக்திகளும் நம் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகளும் கண்டிப்பாக வெளியேறிவிடும். இது உண்மை. ஆகையால் நண்பர்கள் அனைவரும் தாங்களிடம் உள்ள எதிர்மறை சக்திகளை உடனடியாக வெளியேற்ற இந்த வழியை பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பின்பற்றி அனைவரும் நலமுடன் வளமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனையும் என்னுடைய குருநாதர்களையும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.